பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 குறிப்பேடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறைவார்த்தை 14. எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களில் இருந்து மனம் வருந்தி இரந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானகத்தில் இருந்து அவர்களை மன்றாட்டை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலன் அளிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமது கருணையினாலும் உமது இரக்கத்தினாலும் உமது மாறாத அன்பினாலும் எங்களை நிரப்பி எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து நோய் நொடிகளில் இருந்து விடுதலை கொடுத்து அனுதினமும் அதிகாலையில் எழுந்து உம்மை ஆராதிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்ந்து போய் இருந்த நேரத்திலெல்லாம் எங்களை பலப்படுத்தினீரே. பலவீனத்தோடு அலைந்து திரிந்த நேரத்திலே என் மகனே மகளே, நான் உனக்கு ஆதரவாய் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களுக்கு ஆதரவு அளித்து எங்களை உயர்த்தி நாங்கள் விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து நிற்க பலத்தை கொடுத்து வழிநடத்திய கருணைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உம்மை ஆராதிக்கும் பொழுது எங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்கி வருகின்றது. அதிகாலையிலே உமது திருமுகத்தை தரிசிக்கும் பொழுது எங்களுக்குள் இருக்கக்கூடிய போராட்டம் மாறுகின்றது. அதிகாலையிலே முழு உள்ளத்தோடு என் ஆண்டவரை தேடி நாடி வரக்கூடிய நேரத்திலே ஆண்டவரே, காட்டாற்று வெள்ளம் போல விண்ணகத்தில் இருந்து ஆசீர்வாதம் இறங்கி வருவதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து உம்மை துதித்து உம்மை போற்றிக் கொண்டு இருக்கிறார்களோ அனைவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உமது ஆசீர்வாதமான கரம் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எல்லோர் மேலும் மழையை பொழிகின்றீர், எல்லோர் மேலும் வெயிலை அடிக்க செய்கின்றீர், எல்லோரையும் உயர்த்துகின்றீர். ஆனால் அதை புரிந்து கொண்டவர்கள் சில பேர்தான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் குற்றம் செய்து என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருக்கிறார்களோ அவர்களுக்காக இதோ உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் பாவிகளே, நாங்கள் அனைவரும் பலவீனமானவர்களே. 2 குறிப்பேடு 6வது அதிகாரம் 36வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, பாவம் செய்யாத மனிதரே இல்லை என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் பாவம் செய்யும் பொழுது என் ஆண்டவருடைய மாட்சிமை இழந்து போய்விடுகின்றோம். குற்றம் புரியக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவருடைய மகிமை முழுவதும் எங்களை விட்டு கடந்து சென்று விடுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நடுக்கத்தோடும் பயத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, உமது பெயரை போற்றிடும் நாங்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இறந்து மன்றாடி உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. உமது திருமுகத்தை நாடி வந்திருக்கின்றோம். விண்ணகத்தில் இருந்து எங்களுடைய குரலை கேட்பீராக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக, எங்களுடைய குற்றங்களை மன்னிப்பீராக, எங்களுடைய வீட்டிற்கு நலத்தை கொடுப்பீராக, எங்களுடைய ஊருக்கு நலத்தை கொடுப்பீராக. ஒருவேளை எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரே மழை பெய்யாமல் தடையாக இருக்கலாம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நல்ல காரியங்கள் நடைபெறாமல் தடையாக இருக்கலாம். எங்களுடைய குடும்பத்திலே எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் குடும்பத்திலே குழப்பங்களும் கூச்சலும் கண்ணீரும் இருக்கலாம். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாவ மன்னிப்பு பெறாமல் இந்த நேரத்திலே கர்வத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. மகிமை பொருந்திய தெய்வமே, இதோ உமது கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி ஜெபிக்கின்றோம். உமது கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடி அந்த பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்த வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து பரிசுத்தம் அடைந்து வான தூதர்களோடு சேர்ந்து என் ஆண்டவரை போற்றி புகழ முடியும் தகப்பனே. இந்த நாளிலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது திரு பெயரை பறைசாற்றி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திரு பாடல்கள் 118வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூளைக்கல் ஆயிற்று என்கின்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே தகப்பனே, யார் யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே ஐயோ நான் இறந்தொழிவேன் ஆண்டவரே, என்னுடைய செயல்கள் எல்லாம் தீமையாய் இருக்கின்றன, ஆனால் என் ஆண்டவர் எனக்கு பலத்தை கொடுப்பார் என்று உம்மீது நம்பிக்கை வைத்து மனிதரிடம் நம்பிக்கை வைக்காதபடி இந்த நெருக்கடியான வேளையில் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
ஒவ்வொருவர் மீதும் என் ஆண்டவருடைய இரக்கம் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்று. ஆம் தகப்பனே, நெருக்கடியான வேளையில் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கும் பதில் கொடுப்பீராக. அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் என் ஆண்டவரை தேடி வந்து என் ஆண்டவருடைய பேரன்பை பறைசாற்றி என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நல்ல மனதோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உருமாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆபத்து காலத்திலே நான் உன்னை காத்திடுவேன் என்று சொன்னீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கு பார்த்தாலும் போராட்டமாக இருக்கின்றது. ஆண்டவரே, ஈரான் நாட்டிற்கும் ஈராக் நாட்டிற்கும் இஸ்ரேல் நாட்டிற்கும் ஆண்டவரே வளைகுடா நாடு இடங்களில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு இடையே போர் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, போரினால் உடல் உறுப்புகளை இழந்து கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் உண்டு. தாய் தகப்பனை இழந்தவர்கள் உண்டு. கணவரை மனைவியை இழந்த குடும்பங்கள் உண்டு. குடும்ப தலைவரை இழந்தவர்கள் உண்டு. குடும்பத்தில் பெரியவர்களை போரினால் இழந்தவர்கள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் விட்டு சென்ற அமைதி இந்த வளைகுடா நாட்டிலே ஒவ்வொரு இடத்திலும் பரவ வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருவரும் இருக்கக்கூடிய தான் என்கின்ற அகங்காரம் மாறும்படியாகவும் ஒவ்வொருவரும் ஆண்டவரை புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய வல்லமைக்கு மிக்க கரத்தின் கீழ் கடந்து வந்து என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து என் ஆண்டவர் அமைதி கொடுத்தார் என்று சொல்லி என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட போரினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகள் சிதைக்கப்பட்டு மரிக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது மாசு மறுவற்ற கரம் அவர்களை தொட்டு குணமாக்குவதாக. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அற்புதம் செய்தார் என்று யூத மக்கள் பறைசாற்றி என் இயேசுவை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இடைவிடாமல் எங்களுக்காக பரிந்து பேசும் இடைவிடாத தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் உமது மகனுடைய உடனிருப்பையும் உம் மகனோடு நீண்ட உறவையும் எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.